வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணியிருக்கு. அருமையான ஒரு வாலடைல் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல ஏற்பட்டிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரு இருநூத்தி இருபது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு இறக்கத்த கொடுத்துட்டு இருந்தது. ஆனா எண்ட் ஆஃப் the டேல இருபத்தி ரெண்டு பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவா க்ளோஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட இன்னைக்கு டே லோல இருந்து ஒரு டூ ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெக்கவர் ஆகி நிஃப்டி க்ளோஸ் ஆயிருக்கு. அதே தான் பேங்க் நிஃப்டி கிட்டத்தட்ட ஐநூறு பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டே லோல இருந்து ரெக்கவர் ஆயிருக்கு. ஆஃப்டர்நூன் நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரு நானூற்றி இருபது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துருந்தது. ஆனால் எண்ட் ஆஃப் the டேல ஒரு நூற்றி பத்து பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்து சிறப்பாக பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம மார்க்கெட் க்ளோசிங்கை வந்து கொடுத்துருக்கு. ஸோ சூப்பர் வாலட்டைல். பட் இதுக்கெல்லாம் காரணம் யார்? வெள்ளைக்காரனா? இல்லவே இல்லை. ஸோ நம்ம ஆட்கள் தான் இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டை அடித்து தூக்கி உச்சத்தில் நிறுத்தியிருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு டிஐஎஸ் அந்த அளவுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஎஸ் பார்க்கும்போது ஒரு ஐயாயிரம் கோடி கிட்ட விற்றுருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் டிஐஎஸ் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி எட்நூறு கோடி இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டில் ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா பம்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ டிஐஎஸ் அண்ட் இந்த ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டை காப்பாற்றிருக்கோம். ஸோ எஃப்ஐஐஸ் பார்க்கும்போது ஸ்லோவாக வந்து விற்றுட்டு இருந்தாங்க, எங்கேயும் டக்குன்னு வந்து விற்கலை. ஸோ ஸ்லோவாக விற்று முடித்த ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா டிஐஎஸ் உள்ளே குதிச்சு நம்ம மார்க்கெட்டை தூக்கி உச்சத்தில் நிறுத்தி வச்சுருக்காங்க. ஆனால் இது எத்தனை நாட்களுக்கு இந்த மாதிரி நிலைக்கும் அப்படின்ட்டு தெரியல. ஸோ எஃப்ஐஐஸ் இன்னும் இறங்கி அடிக்க ஆரம்பிக்கல. மேபி இறங்கி அடிக்க ஆரம்பித்தா கண்டிப்பாக நம்ம மார்க்கெட்டில் ஒரு ப்ரெஷர் ஏற்படும். So Nifty fifty, bank Nifty பெரிய அளவுக்கு ஒரு கரெக்ஷனை கொடுக்குதோ இல்லையோ, இண்டிவிஜுவல் ஸ்டாக்ல டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம மார்க்கெட்டில் ஏற்படுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இந்த ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லாக எஃப்ஐஐஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறாயிரம் கோடி அளவுக்கான விற்பனையை வந்து பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் டபுளாக பார்த்தீங்கன்னா டிஐஎஸ் நம்ம மார்க்கெட்டில் பை பண்ணி அவங்களோட பவரை வந்து காட்டியிருக்காங்க. ஸோ எத்தனை நாள் இதே மாதிரி போகும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ இன்றைக்கோட வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன், பல பங்குகள் பற்றியான டேட்டாஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒன் பை ஒன்னாக வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். முதலாவதாக எல்ஐசியோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ எல்ஐசி இந்த குவார்ட்டரில் ஒரு பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட்டை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா எல்ஐசி தரப்புலேருந்து ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட அவங்களுடைய லாபம் பத்தொம்போதாயிரம் கோடி அளவு பார்த்தீங்கன்னா எட்டி இருக்கிறதா நம்மளால் இந்த ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா பார்க்க முடியுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு பன்னெண்டு ரூபா பார்த்தீங்கன்னா எல்ஐசி டிவிடெண்டாகவும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ போன குவார்ட்டர் பத்தொம்போதாயிரம் கோடி, இந்த குவார்ட்டர் பார்க்கும்போது ஒரு பத்தொம்போதாயிரம் கோடி கிட்ட எல்ஐசி வந்து ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இயர் ஆன் இயரில் ப்ராஃபிட் ஒரு முப்பத்தெட்டு சதவீதம் வந்து உயர்ந்திருக்கு. போன வருஷம் எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இவங்களுடைய டோட்டல் இன்கமில் ப்ரீமியம் இன்கம்னு பார்க்கும்போது ஒரு ஃபைவ் பாயிண்ட் எயிட்டீன் லேக் க்ரோராக இருக்குது. இதே இன்வெஸ்ட்மெண்ட் இன்கம்னு பார்க்கும்போது த்ரீ லேக் க்ரோராக இருக்குது. ஸோ டோட்டலாக இவங்களுடைய அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் ஒரு சிக்ஸ் பர்சன்ட் வந்து ரைஸ் ஆகிருக்கு.
ஒரு ஐம்பத்தி ஏழு லட்சம் கோடியை பார்த்தீங்கன்னா அச்சீவ் பண்ணியிருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம், எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, எங்கே எக்ஸிட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஸோ பக்காவாக நல்ல பீக்கில் பார்த்தீங்கன்னா எக்ஸிட்டை வந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி வாங்க தயங்கக்கூடிய நேரத்தில் ஸோ எல்ஐசி பார்த்தீங்கன்னா உள்ளே குதிச்சு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுறாங்க. பட் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு சென்டிமெண்ட் இருக்காது, யாரோ பணம் நல்ல உள்ள வேலை செய்யக்கூடியவங்க தைரியமாக வந்து ரிஸ்க் எடுப்பாங்க. பட் நம்மளால் ரிஸ்க் எடுக்க முடியாது. நம்ம செலக்டிவான ஒரு ரிஸ்க்கை மட்டும்தான் எப்போவுமே வந்து கேப்சர் பண்ணணும். ஸோ இந்த எல்ஐசி ரீசெண்டாக ஒரு ஐநூற்றி நாற்பதெல்லாம் போச்சு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ ஒரு எட்நூறுவாய்க்கு மேலே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. மேபி நமக்கு திரும்ப ஃபியூச்சரில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். ஸோ கிடைச்சதுன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணுறதுக்கு நான் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுவேன். ஸோ இப்போது மார்க்கெட் ஷேர் பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்டி த்ரீ பர்சன்ட் பார்த்தீங்கன்னா இந்த இன்சூரன்ஸில் மார்க்கெட் ஷேரை எல்ஐசி தான் வச்சிருக்கிறதாவும் ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இப்போ வந்து ஒரு ஓவரலான ஒரு ரிசல்ட்டை மட்டும் தான் பார்க்குறோம். இன்னும் டீட்டெயில்டாலாம் வந்து எல்ஐசியோட ரிசல்ட்டை நம்ம டிஸ்கஸே பண்ணல. பட் நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது இந்த எல்ஐசியை டீட்டெயில்டாக வந்து டிஸ்கஸ் பண்ண ட்ரை பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டோட ஐடி எக்ஸ்போர்ட் பார்க்கும்போது ஒரு பன்னெண்டரை சதவீதம் க்ரோ ஆயிருக்கு. எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல இரநூத்தி இருபத்தி நாலு பில்லியன் டாலர் அளவுக்கான ஐடி எக்ஸ்போர்ட் வந்து நடந்திருக்கிறதா ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அதே மாதிரி இந்த எலக்ட்ரானிக்ஸோட எக்ஸ்போர்ட் பார்க்கும்போது நான் நல்ல ஒரு க்ரோத்தை அடைஞ்சிருக்கு. ஸோ மொபைல் எக்ஸ்போர்ட் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சதவீதத்துக்கு மேலான ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கான ஒரு க்ரோத்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. அதே சமயத்தில் இந்த நான் மொபைல் எக்ஸ்போர்ட் பார்க்கும்போது ஒரு முப்பத்தாறு சதவீதம் வரைக்கான ஒரு க்ரோத் ஏற்பட்டிருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்கு. ஸோ இந்த எலக்ட்ரானிக் எக்ஸ்போர்ட் தான் என்ன ஆகும் இந்த டேரிஃப்னால அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். பட் இந்த டேரிஃப் எல்லாம் ரொம்ப நாட்களுக்கு வந்து நீடிக்காது. ஸோ இதே மாதிரி தான் வந்து பண்ணுவாங்க. இப்போ ஹையஸ்ட் டேரிஃபை இந்தியாவுக்கு தான் வந்து இருக்கு. ஆனால் இது நிலைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மி. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டிபேட் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ மாற்றி மாற்றி பேசிட்டு தான் இருக்கோம். ஸோ என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் கண்டிப்பாக இது நமக்கு சாதகமான ஒரு செய்தியாக தான் ஃபியூச்சரில் வரும். ஸோ இடப்பட்ட டைமில் நமக்கு எங்கேயாச்சும் ஒரு வாய்ப்பு கிடச்சதுன்னா அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸோட பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ ஆல்ரெடி நம்ம இந்தியன் டெக்ஸ்டைல் பிளேயர் பார்த்திங்கன்னா யூஎஸ் மட்டும் இல்லாமல் யூரோப்லேயும் அவங்களுடைய பிஸ்னஸை வந்து நல்லாவே எக்ஸ்பேண்ட் பண்ணி க்ரோத் க்ரோ ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலைமையில இப்போது அமெரிக்கா வந்து பெரிய அளவுக்கான டேரிஃபை போடுறாங்க. இந்த டேரிஃபை முறியடிக்கிறதுக்கு நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஆஃப்ரிக்காவில் வந்து ஸோ அங்கே ஒரு யூனிட்டை வந்து தொடங்கி அங்கே ஆஃப்ரிக்காவிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான ஒரு பிளானை பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு டெக்ஸ்டைல் நிறுவனங்கள் வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. பட் எப்படியோ வந்து இந்த டேரிஃப் குறைக்கப்படும் ஃபியூச்சரில் அப்படின்னு தான் கருத்துக்கள் வந்து போயிட்டுருக்கு. நானும் அதுதான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா ட்ரம்ப் கிட்டலாம் ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்ட் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பார்வை. இன்னைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்று, இது ஊருக்கே தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்குது. பட் இந்த ட்ரம்ப் வர்றது வருவதற்கு முன்னாடி எவ்வளோ பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. பட் அந்த எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் வச்சவங்களாம் பாவம் அப்படிங்கிற மாதிரி, இன்க்ளூடிங் மீ. ஸோ பாவம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஏன்னா ஸோ அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்ட்டு கடைசியில் சம்மந்தமே இல்லாமல் என்னமோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. பட் இதனால் அமெரிக்காவுக்கு கெட்ட பேர் தான் பெரிய அளவுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அடுத்தது Kalyan ஜுவல்லர்ஸோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ Kalyan ஜுவல்லர்ஸோட ப்ராஃபிட் பார்க்கும்போது ஃபார்ட்டி நைன் பர்சன்ட் வந்து ரைஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி டைட்டனோட ரிசல்ட்டும் வந்திருக்கு. அவங்களுடைய ப்ராஃபிட் பார்க்கும்போது ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ராஃபிட்டும் ரைஸ் ஆகிருக்கிறது இங்கே நம்ம பார்க்க முடியுது. ஸோ இப்போது இந்த Kalyan ஜுவல்லர்ஸோட நெட் ப்ராஃபிட் என்ன பண்ணியிருக்காங்கிறத நம்ம ஸ்க்ரீனரில் பார்ப்போம். ஏன்னா இவங்களுடைய ரிசல்ட் அப்டேட் ஆயிருச்சு. இரநூத்தி அறுபத்தி நாலு கோடி இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. Year on year and quarter on quarter ரெண்டையுமே பீட் பண்ண ஒரு பர்ஃபார்மன்ஸ். ரெவன்யூ பார்க்கும்போதும் நல்லாவே வந்து ரைஸ் ஆயிருக்கு. மார்ஜினும் ஸ்லைட்லி பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் ஆயிருக்கு இந்த Kalyan ஜுவல்லர்ஸை பொறுத்த வரைக்கும். கடந்த குவார்டர் கூட கம்பேர் பண்ணும்போது இந்த குவார்டர் ஒரு பெட்டரான ஒரு மார்ஜினை Kalyan ஜுவல்லர்ஸ் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவரால் ஒரு பெட்டர் ரிசல்ட். பட் ஸ்டில் இந்த ஸ்டாக் ஒரு ஓவர் வேல்யூட் பொசிஷனில் தான் இருக்குது. ஸோ தங்கத்தோட விலை தொடர்ந்து இதே மாதிரி ஏறிட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக இவங்களுடைய வருமானம் வந்து குறையிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ரெவன்யூ இருக்கும், ஆனால் லாபம் பெருசாக இருக்காது. ஏன்னா கோல்டோட விலை அதிகமாக இருக்கும்போது வால்யூம் கம்மியாயிரும். எவ்வளோக்கு எவ்வளோ வால்யூம் அதிகமாக போகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ லாபம் பார்த்தீங்கன்னா இவங்களால ஜென்ரேட் பண்ண முடியும். ஆல்ரெடி தங்கமயில் ரிசல்ட்டில் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், அதே தான் எங்கேயும். ஸோ Titan அப்படின்னு பார்க்கும்போது ஸோ ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடிக்கு மேலே வந்து பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொண்ணூத்தொரு கோடி பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுவே போன வருஷம் இதே குவார்ட்டரில் ஒரு எழுநூற்றி பதினஞ்சு கோடியாக இருக்குது. ஸோ அது கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை தான் Titan நிறுவனம் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுவும் ஒரு ஓவர் வேல்யூட் ஸ்டாக். இங்கேயும் நம்ம பெருசாலாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. மேபி என்னைக்காச்சும் ஒரு நாள் ஃபியூச்சரில் குறைவான விலை கிடச்சதுன்னா அன்னைக்கு நம்ம எதை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். அடுத்தது பாரதி ஏர்டெல்கிட்ட ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ பக்காவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ரொமோட்டரும் வந்து காய் நகர்த்திட்டு இருக்காங்கங்கிறது இந்த செய்தி மூலியமாக நமக்கு தெரியுது. இது கடந்த ஒரு வருஷமாக பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் நடந்துட்டு தான் இருக்குது. இப்போது ஏர்டெல்ல ரெண்டாவது முறையாக பெரிய அளவுக்கான ஒரு பிளாக் டீல் நடக்குது. இப்போ பண்ணக்கூடிய ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தோட ப்ரொமோட்டரான சுனில் மிட்டல் வந்து பண்ண போகிறாங்க. ஒன் பில்லியன் டாலர் அளவுக்கான ஒரு பிளாக் டீல் பார்த்தீங்கன்னா ஏர்டெல்ல நடக்க போகுது. கையில் இருக்க பங்குகளை வந்து விற்று ஒரு ஒன் பில்லியன் டாலர் திரட்ட போகிற ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு ப்ரொமோட்டர் என்டிட்டி குரூப் பார்த்தீங்கன்னா இந்த ஏர்டெல்ல ஒரு பெரிய அளவுக்கான ஸ்டேக்கை விற்றாங்க. ஸோ இப்போ ரெண்டாவது முறையாக இவங்களும் வந்து விற்கிறாங்க. ஸோ நல்ல ஒரு லாபத்தை இந்த ப்ரொமோட்டர்ஸ் எல்லாம் வந்து புக் பண்ணிட்டு வெளியே போகிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த ஸ்டாக் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பீக்கில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதை யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான பீக்லெல்லாம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கான சிறந்த உதாரணம் தான் இந்த ஒரு செய்தியாக நான் பார்க்குறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ இந்த கோல் ரிலேட்டட் இந்த தெர்மல் பவர் பிளான்ட்டோட கெப்பாசிட்டியை வந்து தொண்ணூற்றி ஏழு ஜிகாவாட் அடிஷ்னலாக வந்து நாங்கள் செட் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு கவர்மெண்ட் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம என்ன தான் வந்து இதுக்கு முன்னாடி டாடா பவரே நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். ஸோ டாடா பவர் நான் வந்து முதலீடு பண்ண ஒரு நிறுவனம். டாடா பவர் இதுக்கு முன்னாடி என்ன ஒரு அப்டேட் கொடுத்தாங்கன்னா, ஸோ நாங்கள் வந்து இந்த தெர்மலில் இன்னும் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ண மாட்டோம், ஸோ எங்களுடைய முழு கான்சன்ட்ரேஷனும் ரெனியூபிளில் தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்களே பல்ட்டி அடித்து போன குவார்ட்டருக்கு முன்னாடி குவார்ட்டரில் ஒரு அப்டேட் வந்து கொடுத்தாங்க. ஸோ நாங்கள் வந்து தெர்மல் பவர் கெப்பாசிட்டியை வந்து உயர்த்த போகிறோம், அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு டாடா பவர்கிட்டருந்து ஒரு அப்டேட் வந்துச்சு. என்ன காரணம்னா, ஸோ ரெனியூபிள் மூலியமா எப்போவுமே வந்து பவரை ஜென்ரேட் பண்ண முடியல, இது ஒரு குறைபாடாக இருக்குது, அதை வந்து பூர்த்தி செய்கிறதுக்காக தெர்மலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னு சொன்னாங்க. இப்போது தெர்மல் எல்லாம் அவ்வளோதான், இனி ஃபுல்லாக ரெனியூபிள் அப்படிங்கிற ஒரு பேச்சு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வைடாக வந்து பரவி இருந்துட்டு தான் இருக்குது. பட் உடனே இந்த தெர்மல் எல்லாம் போகாதுங்கிறதுக்கு ஒரு சிற சிறந்த உதாரணம். இன்னும் ஒரு இருபது வருஷம் கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த தெர்மல் பவர் பிளான்ட் அப்படிங்கிறது தொடர்ந்து நம்ம நாட்டில் ஆப்ரேட் பண்ணப்படுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா நாடு வளர வளர பவரோட தேவையும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதிகரிச்சுட்டே தான் இருக்க போகுது. இன்னும் பத்து வருஷத்துல ஏசி இல்லாத வீடே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை பார்த்தீங்கன்னா உண்டாகும். ஸோ இன்னும் பல எலக்ட்ரானிக் சாதனங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலையும் உண்டாகும், நாட்டிலையும் உண்டாகுங்கிறத மாற்று கருத்து இல்லை. ஸோ எலக்ட்ரா எலக்ட்ரிக் கரண்ட்டோட தேவை தொடர்ந்து உயர்ந்துட்டே தான் இருக்க போகுது. அதனால இந்த கெப்பாசிட்டியும் உயரும். இதே மாதிரி இந்த கோல் ரிலேட்டட் பங்குகளும் தொடர்ந்து இருந்துட்டு தான் இருப்பாங்க. பட் அதுக்குள்ள ஸோ இதில் வரக்கூடிய லாபத்தை இந்த கோல் இந்தியா போன்ற நிறுவனங்கள் ஆல்டர்னேட்டிவ் மைனிங்கில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ அடுத்த ஒரு அசட்டை நோக்கி இந்த நிறுவனங்கள் பயணத்தை மேற்கொள்ளுவாங்கன்ட்டும் ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கை எனக்கு வந்து இருக்குது. அடுத்தது நம்ம ரிலையன்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இப்போது ரிலையன்ஸ் இப்போ அம்பானி பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் நிறுவனம் வந்து ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தான் பெரும்பாலும் வந்து வச்சுட்டே வந்து இருக்காங்க. ஸோ என்னமோ இவங்க மட்டும்தான் வாங்குற மாதிரி நம்ம இந்தியன் பிஎஸ்யூ கம்பெனிஸ் யாருமே வந்து வாங்குறது இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தான் இப்போ அதிகமாக போயிட்டு இருக்கு. ஸோ இவங்களுக்காக பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை பகச்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அங்கே இங்கன்ட்டு வந்து போயிட்டு தான் இருக்கு. ஸோ இவங்களுக்காக நம்ம எதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ரஷ்யாவை வந்து எதிர்க்கணுமான்னு கேட்டால் எதிர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ அமெரிக்கா சொல்றதெல்லாம் கேட்டு ஆடணுங்கிற ஒரு தலைவி தலைவிதியும் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு இல்லை அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு தான் இருக்காங்க ரஷ்யா கிட்ட இருந்து. பட் பர்டிகுலராக இந்தியாவை ஃபோக்கஸ் பண்ணி அடிக்கிறது ஸோ இது ஏதோ சும்மா ஏதோ ஒரு விளையாட்டாக தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ ட்ரம்ப்புக்கு வேறு ஏதாவது பிளான் போட்டிருப்பாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. ஸோ இப்போ அம்பானி பார்த்தீங்கன்னா இங்கே வாங்கி வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா வித்துட்டு இருக்காங்க, ரிஃபைன் பண்ணி வித்துட்டு இருக்காங்க. ஸோ இதனால் நமக்கு என்ன லாபம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். பட் கிட்டத்தட்ட இந்த போன நிதியாண்டில் மட்டும் ரெண்டு லட்சம் கோடி வரைக்கான டேக்ஸை பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு ரிலையன்ஸ் குழுமம் வந்து பே பண்ணியிருக்கிறதா டேட்டா வந்திருக்கு. ஆறு வருஷத்துல கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் கோடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா டேக்ஸாக வந்து கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட்டுக்கு இது மூலியமா வருவாய் கிடைக்குதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி பெட்ரோல் விலை இங்கே நம்ம ஊரில் குறையவே மாட்டேங்குதுங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கும். ஸோ இதில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை மட்டும் தப்பு சொல்லி ஒரு பயனும் இல்லை. ஏன்னா ஸோ அங்கே டேக்ஸ் எங்கே போகுது அப்படிங்கிறத நம்ம போய் பார்க்கணும். பாதி டேக்ஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் பாதி டேக்ஸ் பார்க்கும்போது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் போகுது. ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பெட்ரோல் விலை குறையாமல் இருக்கிறதுக்கு பொறுப்பாளர்கள் அப்படிங்கிறது என்னுடைய பார்வையில் ஒரு விஷயம். இது என்னுடைய பார்வை மட்டும் இல்லை, இதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. ஸோ நீங்கள் ஜஸ்ட் போய் செக் பண்ணி பாருங்கள். பெட்ரோல் வந்து சுத்திகரிக்கிறதுக்கு முன்னாடி கச்சா எண்ணெயாக வரும்போது அதில் ஒரு லிட்டர் பெட்ரோல் என்ன காஸ்ட் வரும் அப்படிங்கிறத பாருங்கள். டீலர் காஸ்ட்டு, அதுக்கப்புறம் வேட்டு, இந்த மாதிரி சென்ட்ரல் டேக்ஸு, ஸ்டேட் டேக்ஸ் இதெல்லாம் வந்து போட்டு பார்த்தா உங்களுக்கு கிளியராக வந்து தெரியும். ஸோ இந்த டேக்ஸ் யாருக்கு போகுது, இந்த டேக்ஸ் யாருக்கு போகுது, இந்த டேக்ஸ் இல்லைன்னா பெட்ரோலோட விலை எவ்வளோ இருக்குங்கிற கம்ப்ளீட் கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் ஜஸ்ட் வந்து நம்ம ரஷ்யாவை பகச்சுக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. ஸோ நம்ம நாட்டு நிறுவனங்கள் எங்கே வேணால் என்ன வேணால் வாங்கலாம். ஸோ அதை வந்து இன்னொரு நாடு பார்த்தீங்கன்னா நீ இங்கே வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. இதுதான் நியாயமும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வையிலிருந்து நான் பார்க்குறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக வந்து போஸ்ட் பண்ணலாம். அடுத்தது ஹெச்பிசிஎல்லோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ ஹெச்பிசிஎல்லோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தோரு கோடி பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது போன குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு கோடியாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி பார்த்தீங்கன்னா இவங்களுடைய லாபம் வந்து உயர்ந்திருக்கு. ஸோ இன்னும் இவங்களுடைய கிராஸ் ரிஃபைனிங் மார்ஜின் எல்லாம் என்னவா இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா உயர்ந்திருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். போன குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது இந்த குவார்ட்டர் ஒரு பெட்டரான ஒரு குவார்ட்டராக தான் வந்து இருக்குது. ஸோ அதனால் கிராஸ் ரிஃபைனிங் மார்ஜின் உயர்ந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது போக இவங்க ஸோ இந்த கேபெக்ஸ் பண்ணுறதுக்காக இன்னும் வந்து கெப்பாசிட்டி எல்லாம் வந்து உயர்த்துறதுக்கு, புது பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஸோ ஒரு பத்தாயிரம் கோடி வரைக்கும் ஃபண்ட் ரைஸ் பண்ண போகிறதாவும் ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பத்தாயிரம் கோடியை எப்படி வந்து ரைஸ் பண்ண போகிறாங்கன்னா பாண்டு மூலியமாக தான் வந்து ரைஸ் பண்ண போகிறாங்க. கடன் பத்திரங்கள் மூலியமாக ரைஸ் பண்ண போகிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. இந்த குவார்ட்டர்ல டிவிடெண்ட் எதுவும் அனௌன்ஸ் பண்ணல. பட் டிவிடெண்ட் எதுவும் அனௌன்ஸ் பண்ணிலானும் இதுக்கு முன்னாடியே போதும் போதுங்கிற அளவுக்கு டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் எப்படியும் முடியறதுக்குள்ள இன்னொரு பெரிய ஒரு டிவிடெண்ட்டையும் ஹெச்பிசிஎல் கொடுப்பாங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இதெல்லாம் நமக்கு ஒரு டைம்ல ரொம்ப சீப்பாக கிடைச்சது. அதுக்கப்புறம் போனஸ் கொடுத்து இப்போவும் இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு உச்சக்கட்ட பீக்ல இருக்கு. இந்த ஸ்டாக்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணும்போது என்ன கமெண்ட் வந்துச்சுன்னா, இதெல்லாம் ஒரு சைக்கிளிக்கல் ஸ்டாக்கு, இதை போய் சொல்லி எல்லாத்தையும் மாட்ட வைக்க பார்க்குறியே அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். அந்த நபர் அதோட காணாமல் போயிட்டாரு இந்த பங்கு ஏற ஆரம்பிச்சதுக்கப்புறம். பட்டு இந்த பங்கு அந்த டைம்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது ரொம்பவே வந்து சீப்பான ஒரு ப்ரைஸில் வந்து நமக்கு அவைலபிளாக இருந்தது. ஸோ கமாடிட்டி இந்த மாதிரி சைக்கிளிக்கல் ஸ்டாக்கெல்லாம் எப்படி வாங்கணுங்கிறத நம்ம பலமுறை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதற்கான ஒரு பலன் தான் இந்த ஹெச்பிசிஎல நான் பார்க்குறேன். என்னுடைய ஆவரேஜ் காஸ்ட் அரௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி கிட்ட இருக்குது. இப்போது இந்த ஸ்டாக் ஒரு நானூறுரூவா கிட்ட பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்த ஒரு ஓஎம்சி ஸ்டாக் இந்த ஹெச்பிசிஎல் அப்படின்னே நம்ம சொல்லலாம். பார்ப்போம் தொடர்ந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு. அதே மாதிரி ஒன்று மறந்துடாதீங்க, சைட் பை சைடு இந்த ஆயில் இடிஎஃப்பை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கும் ட்ரை பண்ணுங்க. இன்றைக்கி கூட பதினோரு ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா ஆயில் இடிஎஃப் வந்திருந்தது. ஸோ ஆயில் இடிஎஃப்பை ஃபோக்கஸ் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் இடிஎஃப்பை ஃபோக்கஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். அடுத்தது Fusion Micro Finance. So Fusion Micro Finance ஒரு ஆறு சதவீதம் இன்னைக்கு டேயில் டிக்ளைன் ஆயிருக்கு. என்ன ரீசன்னு பார்க்கும்போது கியூ ஒன் ரிசல்ட் வருது. இந்த கியூ ஒன் ரிசல்ட்லேயும் லாஸை போஸ்ட் பண்ணுவாங்கங்கிற ஒரு எதிர்பார்ப்பு போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி பங்குகள் பக்கம் நம்ம போகாமல் இருக்கிறது நல்லது. பல முறை டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ ஃபியூஷனாக இருக்கட்டும், இல்லை இந்த ஸ்பந்தனா ஸ்பூர்த்தியாக இருக்கட்டும், ரைட்ஸ் இஷ்யூவில் பார்ட்டிசிபேட் பண்ணலாமான்ட்டு இன்னும் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான பங்குகளை நம்ம அவாய்ட் பண்ணுறது ரொம்ப சிறந்தது. போர்ட்ஃபோலியோவில் கொஞ்சம் குவாலிட்டியான ஸ்டாக் ஆட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இதெல்லாம் குவாலிட்டியான ஸ்டாக்காக எங்கண்ணுக்கு வந்து படலை. ஸோ விலை இறங்கியிருக்கு. இது வந்து அறநூறுவா கிட்ட இருக்கும்போது கூட விலை இறங்கியிருக்கு, நல்ல பீக்ல இருந்து கரெக்டாக இருக்குன்ட்டு பல பேர் குதிச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க. ஆனால் இப்போ இரநூத்தம்பது ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பந்தனா பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு அர்த்தமே இல்லை. குவாலிட்டியான ஸ்டாக்ஸ் இன்னும் பல பங்குகள் பார்த்தீங்கன்னா நமக்கு அட்ராக்டிவாக வந்து மாறிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த குவாலிட்டியான பங்குகளை வச்சு உங்கள் போர்ட்ஃபோலியோவை ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கட்டமைக்கிறதுக்கு ட்ரை பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு ரிக்வஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரியான பங்குகளில் ரிஸ்க் எடுக்கிறதுக்குன்னு நமக்கு ஒரு டைம் கிடைக்கும். அதுக்குன்னு இதே பங்கை நான் சொல்லலை. ஸோ பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மார்க்கெட்டில் கிடைக்கும். அந்த பக்கம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணாலே போதுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். அடுத்தது ஸோ இப்போ நம்ம செஞ்சுரி பிளைவுட்டோட ப்ராஃபிட் வந்திருக்கு. ஸோ ரிசல்ட் வந்திருக்கு. இந்த ஸ்டாக் நம்ம பெருசாக ஃபோக்கஸ் பண்ணுறது இல்லை. இப்போ டைமும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாயிருச்சு. இந்த பங்கோட அப்டேட்டை நம்ம நாளைக்கோட வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம குளோபல் அப்டேட்டை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். முதலாவதாக நோவோ நார்டிஸ்க் கிட்டேருந்து அண்ட் எலி லில்லி கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இப்போது இவங்களுடைய சேல்ஸ் இந்தியாவில் எப்படி இருக்குங்கிறத காம் காட்டியிருக்காங்க. இதில் வீகோவி ஜூன் மாதம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய சேல்ஸ் பார்த்தீங்கன்னா டபுள் ஆயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மோர் தென் டபுள் ஆயிருக்கு. எழுபது மில்லியன் ருபீஸ் பார்த்தீங்கன்னா அவங்க ஜூலை மாதம் மட்டும் சம்பாரிச்சிருக்கிறதா, ஒரு மாதத்தில் சம்பாரிச்சிருக்கிறதா டேட்டா வந்திருக்கு. அதே மாதிரி மோன்ஜாரோ பார்க்கும்போது கிட்டத்தட்ட அவங்களுடைய சேல்ஸ் பார்க்கும்போது டபுள் ஆயிருக்கு. ஒரு நானூற்றி எழுபது மில்லியன் ருபீஸ் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறதாவும் ஒரு சேல்ஸ் பண்ணியிருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. பட் இந்த மோன்ஜாரோ பார்க்கும்போது முன்னாடியே வந்துருச்சு, மார்ச் மாதம் வந்துருச்சு. பட் வீகோவி ரொம்ப லேட்டாக தான் நம்ம மார்க்கெட்டில் என்ட்ரு ஆயிருக்கு. பட் சீக்கிரம் அதோட ஒரு மார்க்கெட் ஷேரை பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. இப்போது நோவோ நோட்டிஸ்கோட பங்கு விலை எந்த அளவுக்கு இறங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதை பற்றி டிஸ்கஸ் கூட பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இன்னொரு ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய தலைவலி என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஸோ இந்த நோவோ நோட்டிஸ்க்கு சிஇஓ வந்து மாறி இருக்காங்க. அது போக கொஞ்சம் லே ஆஃப் பண்ணுறாங்க. ஏன்னா வீகோவியோட சேல்ஸ் வந்து கொஞ்சம் குறையும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் கொஞ்சம் லே ஆஃப் பண்ண போகிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் அப்டேட். இன்னொன்று காப்பி கேட் வந்து அதிகமாக யூஎஸ்ல புழங்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுக்கு காரணம் நோவோ நார்டிஸ்க் அவங்களுடைய ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியை இன்னும் பெருசாக வந்து ரேம்ப் அப் பண்ணாமல் இருக்காங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து வித்துட்டு இருக்காங்க. இது தேவையில்லாத வேலை. ஸோ அமெரிக்கா மார்க்கெட்டை பெரிய அளவுக்கு இப்போதைக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ணாலே ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து இவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இவங்களால பண்ண முடியல, பட் காப்பி கேட் உள்ள வந்து இவங்கள ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு டேட்டா நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ ஓகே, இப்போல்லாம் நம்ம நெகட்டிவ் நியூஸ் பார்த்தாச்சு. இப்போ இன்னொரு ஒரு பாசிட்டிவ் நியூஸ் என்ன வந்திருக்குன்னா, ஸோ எல்லி லில்லி கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ எல்லி லில்லி பார்க்கும்போது அவங்களுடைய இந்த ஒபிசிட்டி பில்லான இந்த ஆர்க்லிப்ரான் அப்படிங்கிற ஒரு ட்ரக்கு, ஸோ கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன்னு தெரியல, ஏன்னா வாயில் நுழையாத மாதிரி ஒரு ஜெனரிக் பேர் வந்து இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஓரல் பில். ஸோ இந்த ஓரல் பில்லோட இது வெயிட் லாஸோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது டிசப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய இந்த வெயிட் லாஸ் பில்லோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது ரொம்ப கம்மி, வெறும் லெவன் பர்சன்ட் கிட்ட தான் பார்த்தீங்கன்னா இவங்க இவங்களுடைய ட்ரக்கு பார்த்தீங்கன்னா வெயிட்டை கம்மி பண்ணுது அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்திருக்கு. பட் இன்வெஸ்டர் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணாங்கன்னா பதிமூணுலேருந்து பதினஞ்சு சதவீதம் பார்க்கும்போது எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. அதை அச்சீவ் பண்ண முடியல. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கேக்ரிசெமா, ஸோ அது வந்து இன்ஜெக்டபிள் ட்ரக்கு. அந்த ட்ரக்கோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து குறைவாக இருந்தது. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் நான் நினைக்கிறேன், டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட்டோ டுவெண்ட்டி டூ பர்சன்ட்டோ தான் அது இந்த ஸ்டடி ரிசல்ட்டில் வந்தது. பட் அனலிஸ்டெல்லாம் என்ன, இன்வெஸ்டர் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணாங்கன்னா அது இன்னும் வந்து பெட்டராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. அதனால் அதை போட்டு அடித்து கீழே இறக்குனாங்க. அந்த பாதிப்புல இருந்தே மீண்டு வராத நோவோ நோர்டிஸ்க்கு இன்னும் வரைக்கும் ஒரு புவரான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கு. பட் ரொம்பவே ஒரு நல்ல வேல்யூவேஷனில் இந்த நோவோ நார்டிஸ்க் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கூடவே அவங்களுடைய ரிசல்ட் வந்தது கிட்டத்தட்ட four point one billion dollar பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. பேட்டில் எந்த ஒரு குறையும் பார்த்தீங்கன்னா நோவோ நார்டிஸ்க் வந்து வைக்கல. ஸோ லில்லியோட ரிசல்ட்டும் வந்திருக்கு. பட் லில்லியோட ரிசல்ட் நான் டிஸ்கஸ் பண்ணல, நல்ல ரிசல்ட் வந்த மாதிரி தான் நான் வந்து பார்த்தேன். ஸோ செக் பண்ணிவிட்டு நம்ம நாளைக்கோட வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ நோவோ நார்டிஸ்கோட இந்த குவார்டர் பர்ஃபார்மன்ஸும் பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. தொடர்ந்து வந்து ட்ராக் பண்ணுவோம் என்ன நடக்குதுன்ட்டு. அதே சமயத்தில் அமிக்ரிட்டின் அப்படிங்கிற ஒரு ஓரல் ட்ரக் இருக்குது. ஸோ அதை வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. பேஸ் த்ரீ ஸ்டடியில் இருக்குது. ஸோ அதோட ஒரு வெயிட் லாஸ் பர்சன்ட் பார்க்கும்போது எங்கேயோ அதிகம், கம்மி டோசேஜ்லேயே. ஸோ இவங்களுடைய லில்லியோட வெயிட் லாஸ் ட்ரக்கு கூட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப அதிகப்படியான வெயிட் லாஸ் வந்து பண்ணுது. ஸோ இதெல்லாம் ஃபியூச்சரில் ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குங்கிறதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஸோ நம்ம நாட்டு நிறுவனங்கள் வந்து ஸோ இன்ஜெக்டபிளுக்கு போகும்போது இவங்க திரும்ப ஓரல் ட்ரக்குக்கு மாறி இருப்பாங்க இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷத்தில் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். நோவோ நார்டிஸ்க் ஒரு நல்ல கம்பெனி, மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு டேல ஒரு ஏழு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸ்டில் பார்த்தீங்கன்னா நான் இந்த ஸ்டாக்ல லாஸ்ட்ல தான் இருக்கேன். பட் இருந்தாலும் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவாங்கங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். என்ன நடக்குதுங்கிறதையும் நம்ம அப்பப்போ டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்தது ஏஎம்டியோட பர்ஃபார்மன்ஸ் வந்திருக்கு. ஸோ இவங்களுடைய பேட் பார்க்கும்போது அனலிஸ்ட் எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட கொஞ்சம் வந்து குறைவான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் வந்து இருக்கு. என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணாங்கன்னா ஒரு eight point seven billion dollar பார்த்தீங்கன்னா கியூ டூவில் ப்ராஃபிட் போஸ்ட் ரெவன்யூ போஸ்ட் பண்ணுவாங்கங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. பட் இவங்க போஸ்ட் பண்ணது செவன் பாயிண்ட் செவன் பில்லியன் டாலராக இருக்குது. பட் இருந்தாலும் பேட்டு பார்க்கும்போது போன காலாண்டு கூட கம்பேர் பண்ணும்போது சரி, இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது சரி அதிகரிச்சிருக்கு. ஒரு எட்நூறு மில்லியன் டாலர் கிட்ட பார்த்தீங்கன்னா ஏஎம்டி ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் இன்டெல் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருப்போம். சரி, இப்போ நம்ம ஏஎம்டியை மட்டும் பேசுவோம். ஸோ ஏஎம்டியோட ரெவன்யூ குறைவதற்கான மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தா டேட்டா சென்டரில் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண ரெவன்யூ வரல. அதுக்கு ரீசன் அமெரிக்கா போட்ட தடை தான். ஸோ அது வந்து சீக்கிரம் எடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குன்னு போட்டிருக்காங்க. அடுத்த குவார்ட்டரில் எங்களுடைய சேல்ஸ் வந்து பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கமெண்ட்ரியும் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ பார்ப்போம் என்விடியாவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மவுஸ் ஏஎம்டிக்கு அப்கமிங் குவார்ட்டரில் இவங்க சொல்கிற மாதிரி கிடைக்குமா அப்படிங்கிறத. ஸோ ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸாக தான் ஏஎம்டியோட பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ தொடர்ந்து வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்கமிங் அப்டேட்டை. நிறைய பேர் யூஎஸ் மார்க்கெட் அப்டேட் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி வீடியோலேயே கடைசியில் ஒரு பத்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பேசுறதுக்கு ட்ரை பண்ணுவோம் அப்பப்போ. ஓகே, ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.